குமுதா, ஏ குமுதா, இன்னும் திரும்பி எழுந்திருக்கல பத்தியா இவன்? காலையில இருந்து மூச்சுக்கு 300 வாட்டி குமுதா குமுதான்னு கூப்பிட்டாதான் எழுந்திருக்காளே. காலையில விடிஞ்சதுன்னா தானா எழுந்திருப்போம். ஏதோ வீட்டு வேலையை பார்த்தோம்னா ஒரு நாளும் அவளுக்கு இருக்காது போல. வாசல்ல அப்படி இப்படியே கிடக்கு. எங்க வீட்டுக்கு வந்த மகாராணி இன்னும் எழுந்திருக்கல போலயே. நேத்து வீரப்பா வசனமெல்லாம் பேசினால, நான் காலையில எழுந்துருவேன், வாசல்ல தெளிச்சிருவேன், கோலத்தை போட்டுடுவேன், தனியா குடும்பம் நடத்தி உங்க மூஞ்சில கரிய பேசுவான்னு சொல்லிட்டு போனா முக்காட்டை போட்டுக்கிட்டு இன்னும் இழுத்து போத்திக்கிட்டு தூங்குறாப்புல இருக்கு. நம்ம தான் தனி கொடுத்துட்டு வந்துட்டோமே, நம்ம மாமியா என்ன கேப்பா, நம்ம நாத்தனா என்ன கேப்பான்னு நினைச்சுக்கிட்டாளா? அப்படியெல்லாம் இந்த வீட்டுல இருக்க முடியாது. அவளுக்கு இன்னைக்கு இருக்கு. ஏய் அடியே கனிமொழியே, சே சே, அவ பேரை எதுக்கு நம்ம வாயில சொல்லணும்? ஏடி இந்த வீட்டுக்கு வந்தவள, ஏ பையன், அடே இங்க பாருடா. என்னடி இது, ஆளையும் காணும் தேளையும் காணும். என்னத்தை செய்ய, எல்லாம் என் தலை எடுத்து இந்த வீடு வாசல் எப்படி கிடக்கு பாரு. தீமைன்னு இல்லாத சிங்காரிய புடிச்சுக்கிட்டு வந்த மாதிரி இல்ல அவன் பேசிக்கிட்டு கிடக்குறேன். இப்படி எல்லாம் இருந்தா என் குடும்பம் என்னைக்கு உருப்படும்? ஒரு நாலு கிழமை அதுவும் காலையை எழுந்தமா, வாசல தெளிச்சமா, கோலத்தை போட்டமா, குடும்பத்தை வேலையை பார்த்தமான்னு இருக்கணும்ல. கொரட்டை விடுதுவ, கொரட்டை கொரட்டை விட்டுட்டு தூக்கம் வேற. குடும்பம் விளங்குன மாதிரிதான். இந்த வீட்டுல ஒரு நாளாவது நிம்மதியா படுத்து எழுந்திருக்க முடியுதா பாரு. உடம்புக்கு முடியாதவ நானு எவ்வளவு வேலையை தான் தனியா கஷ்டப்பட்டு செஞ்சுக்கிட்டு இருப்பேன். எம்மா காப்பி போட்டாச்சா? வாடி, உன் தலையில கல்லு தூக்கி போடுறேன். காப்பி வேணுமாமே காப்பி? காலையில நீ எழுந்து எனக்கு காப்பி போட்டு தருவியா, இல்ல நான் எழுந்து உனக்கு போட்டு தருவேனா? போ போ, சீக்கிரம் ஆக வேண்டிய வேலையை பாரு. சோத்த குழம்பு ஆக்கி தின்னும். ராத்திரியை சரியா சாப்பிடல நானு. ஓ மவன் சண்டை போட்டான்னு சொல்லி நீ சாப்பிடாம இருந்த, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
காலையில சரியான தலைவலியா இருக்கே. ஐயோ மணி வேற ஆயிடுச்சு. 4:30க்கெல்லாம் எழுந்திருக்கலாம் நினைச்சோம். நல்லா அசந்து தூங்கிட்டோமா. வர வர வாந்தியும் அதிகமாக இருக்குது, தலைவலியும் அதிகமாக இருக்குது. நைட்டு முழுக்க தூக்கமே இல்லை. ஐயோ ரெண்டும் வாசல்லே நிற்குதுங்க. என்ன இன்னைக்கு என்ன எழுந்ததும் ஏதோ வம்பு இழுக்குங்களா? அடட, நாம வேற காலையில எழுந்து வாசல் தெளிச்சு கோலம் போடுறோம்னு சொன்னோம். ஐயோ நல்லா தூங்கிட்டோமா, போச்சு போ. என்னென்ன பிரச்சனை பண்ண போகுதுங்களோ தெரியல.
எம்மா பால் வாங்க காசு கொடுமா, பால் வாங்கி வந்து டீயை போடுறேன். வர வர மாமியா கழுதைய போல ஆனாலாம். அந்த கதை தான் இந்த வீட்ல நடக்குது. என்னத்த செய்ய, நம்ம பேச்சுக்கு அடங்கி ஒடுங்கி கட்டுப்பட்டு இருந்ததெல்லாம் இப்ப காலம் போன போக்குல நான் தான் ராணி நான் தான் ராணின்னு ஆடிக்கிட்டு நிக்குது. இப்ப என்னத்துக்குமோ காலையிலேயே என்னை பிடிச்சு வஞ்சிக்கிட்டு நிக்கிற? உனக்கு டீ வேணுமா வேணாமா? பிசுக்கிட்டு வாங்க 10 ரூபா சேர்த்து கொடு. உங்க ஒப்பன் தானே சம்பாரிச்சு கொடுத்துருக்கான், 10 ரூபா சேர்த்து தரேன். அவன்கிட்ட பணம் இருந்தா போய் வாங்கிட்டு வா, இல்ல பேசாம கடை வாச கிடக்குற கடையை பாரு. பிசுக்கட்டு வாங்க போறா பிசுக்கட்டு. அதை கூட்டி தர துப்பு இல்ல.
இப்போ போய் நம்ம கூட்டினா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. சரி விடு, அவங்க தான் போறாங்களே போகட்டும். காலையில எப்படி காங்கான்னு கத்துது பாரு. ச்சே, இந்த மாமியார்களுக்கெல்லாம் எப்படி தான் கடவுள் வாயை படிச்சு வச்சிருக்கானோ தெரியல. எல்லாம் ஒரு மைக்குக்கு ரெண்டு மைக்கு முழுங்கின மாதிரி எப்படி ஊருக்கே கேட்கற மாதிரி சத்தம் போடுது பாரு. எனக்கு தெரிஞ்சு இந்நேரத்துக்கு எல்லாருக்கிட்டையும் என்னை பத்தி வத்தி வச்சிருக்கோம். என் மருமகாரி 10 மணி வரையும் தூங்குறா, 10 மணி வரையும் தூங்குறான்னு சொல்லியிருக்கோம். சரி விடு, நாய் வேலை நிமித்த முடியும், எங்கேயாவது சொன்னா போகுது. ஏ மாமா எழுந்துட்டியா? பால் பாக்கெட் வாங்கிட்டு வா, அப்படியே கூடவே ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு வாடா. இனிமே இந்த வீட்டில் எல்லாம் எனக்கு பிடிச்சதை சாப்பிடலாம், யாரும் என்னை எதுவும் கேட்க முடியாது.
இந்த வீட்ல காலடி எடுத்து வச்ச நாள்ல இருந்து அடுத்தவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதையும் என்னமோ நானும் சேர்ந்து சாப்பிடுற மாதிரி இருக்கு. ஒரு நாளும் எனக்கு பிடிச்சது செஞ்சு சாப்பிட முடியல. இனிமே பாரு, எல்லாம் எனக்கு பிடிச்ச மாதிரி தான் சாப்பிடுவேன். இந்த கருவேப்பையில எழுந்துடா, எவ்வளவு நேரம் தூங்குறான் பாரு. சோம்பேறி சோம்பேறி, பரம்பரை சோம்பேறி. ஒரு நாள் காலையில எழுந்த வேலைக்கு போனோம்னு இருக்கா பாரு, அதெல்லாம் அவன் ரத்தத்திலே கிடையாது. சின்னதுலேயே சொல்லி வளர்த்திருந்தா தானே அதெல்லாம் தெரியும். அப்படியே சாணி உண்ட மாதிரி கொடுத்ததை சாப்பிட்டுட்டு ஊர் காலையாட்ட வளர்ந்து நிக்கிறான். என்ன செய்ய, ஏன் தலையெழுத்து? இவனை வந்து நான் திருத்திக்கிட்டு கிடக்குறேன். நான் திருத்தி ஏதோ நல்லவனா கொண்டு வந்ததாலதான் அது அதுவும் அந்த இஷ்டத்துக்கு பேசுது. மாமா, ஏய் கருப்பா,
ஏடி எங்க அந்த விளக்கு மாறு? ஏடிடி அத ஆசாசி ஆம்பளை பிள்ளை பெத்து பாராட்டி சீராட்டி வளர்த்து அவனுக்கு அழகழகா பார்த்து பேர் வச்சா வைக்கிறவ பேரு வந்தவளவ கருப்பா வெள்ளையா நீலமா பச்சையான்னு. ஏடுபட்ட பையன் ஏடுபட்ட பையன். இப்ப என்ன சுருக்கா ஓடி வந்து நிப்பான் பாரு. நம்ம 1000 முறை கலையரசான்னு அழகா கூப்பிட்டாலும் கேட்காது அதுக்கு காது. பொண்டாட்டிக்காரி வாடா போடான்னு கூப்பிட்டா மட்டும் எப்படிதான் சறுக்குன்னு விழுவுதுன்னு தெரியல. எம்மா சும்மா எதுக்கு நீ பேசிக்கிட்டு நிக்கிற? பேசாம இரு. யாரோ யாரையோ எங்கோ கூப்பிடுறாங்க, உனக்கு என்ன இப்ப? பெத்த மனசுலயே பெத்த மனசு. பாவி சாண்டாளி, அந்த ரெண்டா நாள என் பிள்ளைய நீ பிரிச்சுட்டா பாரு. அவன் நல்லா இருப்பாள. குடும்பத்தை பிரிக்கதான் இவ்வளவுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிற போல இருக்கு. பிறக்கும் போதே இவ்வளவு கத்துக்கிட்டு வந்திருப்பாளுவ போல. எம்மா படி பேசாம இருக்க போறியா இல்லையா? எடி என் வயிறு பத்தி எரியுதுடி, என் வயிறு பத்தி எரியுது. ஒரு நாளைக்கு 1000 முறை அம்மா அம்மான்னு கூப்பிடுற பையன் எனக்கு நீ அம்மா இல்ல நான் உனக்கு பிள்ளையும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாமடி. யாரால இதெல்லாம்? எந்த சிரிக்கியால?
இந்த பாருங்க, சிரிக்கி கிரிக்கிங்கிற வேலையெல்லாம் இங்க வச்சுக்காதீங்க. ஏன் பிரச்சனை நான் கூப்பிடுறேன், உங்களுக்கு என்ன வழியா இருக்கு? ஏன் நீங்க சொல்லல? விளங்காதவனே வீணா போனவனே அவனை இவனே அப்படி இப்படின்னு. ஒரு கல்யாணம் பண்ணவனே உன் பொண்டாட்டிக்கு முன்னாடி இப்படி இல்லாம பேசுவாங்க. நீங்க உங்க பொண்ணுலாம் உங்க பிள்ளைய மரியாதை இல்லாம பேசுறப்பெல்லாம் ஒண்ணும் தெரியாது. நான் ஏதாவது கூப்பிட்டா மட்டும் அப்படியே உங்க புள்ள வானத்திலேருந்து பூமிக்கு குறைஞ்சிடுறாரா?
இந்தாம்மா கனி, எங்க அம்மா ஏதோ ஆத்திரத்துல கட்டிக்கிட்டு கிடக்கு. சும்மா அதுகிட்ட நீ மீண்டும் வம்புக்கு வராது சொல்லிட்டேன். உன் குடும்பம் எதுவோ உன் வேலை எதுவோ அதை பாத்துக்கிட்டு இரு. நாங்க ஏதாவது உன்கிட்ட வச்சுக்கிட்டோமா?
ஆமாமா, நான் தான் காலையில எழுந்ததும் அது செய்யல இது செய்யலன்னு கத்திக்கிட்டு கிடக்குறேன் பாருங்க.
ஓ மகாராணி, அப்ப எதுவும் கேட்க கூடாது. நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு இருப்பீங்க வீட்டுக்குள்ள இல்ல?
ஆமா, அப்படித்தான் இருப்பேன். நீங்க எதுக்கு என்ன கேக்குறீங்க? உங்க வேலையை நீங்க பார்க்க வேண்டியதுதானே. உங்களால முடிஞ்சா செய்யுங்க, முடியலன்னா விட்டுருங்க. ஏன் எனக்கு வாசல் எல்லாம் எழுந்து பெருக்க தெரியாதா? காலையில 4 மணிக்கே எழுந்து வாசல் பெருக்கணுமா என்ன?
ஆமாண்டி அம்மா, காலையில 4 மணிக்கு எழுந்திருக்க தேவையில்ல. ராத்திரி 10 மணிக்கு எழுந்து பெருக்கிட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு படுத்துக்கணும். அதோட வீடியோ கிளம்புற 9-10 மணிக்கு எழுந்து வீட்டு வேலை எதுவும் செய்யாத நல்லா ஆக்கணும் தூங்கணும். அதானே அந்த குடும்பம் தானே உன் ஆத்தா உனக்கு சொல்லி கொடுத்துருக்கா?
நான் பேசுறேன்னா என்ன பத்தி மட்டும் பேசுங்க, ஏன் அம்மாவை இழுக்காதீங்க சொல்லிவிட்டேன். தினமும் உங்ககிட்ட கத்தி கத்திக்கு என் உயிரே போயிடும் போல இருக்கு. எப்பா இந்த நரகத்துல தினம் தினம் சாவறதுக்கு ஒரே நாள்ல ஏதாவது செஞ்சுக்கிட்டு செத்து போயிடலாம் போல இருக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ, நரகமா இது? நீ செத்த பழிய எங்க மேல போட போறியா? சாகணும்னா எங்க போய் சாக வேண்டியதுதானே? எதுக்கு ஏன் உன் வாழ்க்கையை கெடுக்கிற? எம்மா நீ அதோட பேசாம நீ இருக்காம இதுக்கு மேல நீனும் வம்பு இழுத்துக்கிட்டு தான் இருப்ப போல. சும்மா இருடி, சும்மா இரு. உனக்கு அவளை பத்தி தெரியாது. அவ ஒரு முடிவோட தான் இருக்கா. நம்மள அவ வெளியே துரத்திட்டு தான் விடுவா.
நான்லாம் அப்படி நினைக்கல, நீங்களே அப்படி நினைச்சுக்கிட்டா நான் ஒண்ணும் பண்ண முடியாது.
எங்க இருக்கா அந்த பையன்? அவனை கூப்பிடு முதல்ல, என்னன்னு கேட்டாகணும். அவனையே அப்ப கூப்பிடுற? அவன் வந்துட்டு அப்படியே உனக்கு வக்காலத்து பண்ணி பேசுவானே. அவனுக்கு நாமெல்லாம் கணக்கு தெரியுமா என்ன? பொண்டாட்டி செய்யறது சரி, பொண்டாட்டி சொல்றது வாக்குன்னு சொல்லிக்கிட்டு அவன் கிடக்குறான். அவன்கிட்ட சொல்ல போறேங்கிற. சரியா தான் சொன்ன, சரியா தான் சொன்ன. என் மவன்காரன் நல்லா இருந்தா நமக்கு ஏடி இந்த நிலைமை? தெரியுதுல உன் மவனை பத்தி. போ, அத நல்லா முந்தானைக்குள்ள முடிச்சு வச்சுக்கிட்டாலே. மூதேவி மூதேவி
மூதேவி கீதேவின்னு சொன்னீங்கன்னா பாத்துக்கங்க. இந்த பாரு குமுதா, உங்க அம்மா பேசுறதுல சரியில்லை குமுதா, ஒழுங்கா இருந்துக்க சொல்லு, இல்ல நல்லா இருக்காது.
என்னடி என்னம்மா குமுதாங்கிற? வயசுல பெரியவன கொஞ்சமாவது மரியாதை கொடுக்கறியா?
இந்த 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 உங்க ரெண்டு பேருக்கும் காலையிலே இப்ப என்ன பிரச்சனை? எதுக்கு காலங்காத்துல என் பொண்டாட்டி கிட்ட வம்பு இழுக்கிறீங்க? அவகிட்ட வச்சுக்கலன்னா உங்களுக்கு தூக்கமே வராதே. ஏ கனி, உனக்கு தான் நான் நேற்றே சொன்னோம்ல, அவங்க கிட்ட பேச்சுவார்த்தைன்னு எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு. என்னடி உனக்கு?
நான் எதுவும் பண்ணல மாமா, அவங்க தான் வீணா வம்புக்கு வராங்க.
எது நாங்க வந்தோமா? நாங்க வந்த மாடி வம்புக்கு?
என்ன ஏன் முன்னாடியே எகுற? ஏன் என்ன உங்க ரெண்டு பேருக்கும் என்ன வேணுமா?
இல்லை நாங்களாம் ஒண்ணும் எகரலடா. உன் பொண்டாட்டியே வாயை கொஞ்சம் அடக்கி பேச சொல்லு, சரியா?
ஏன் எதுக்கு நான் அடக்கி பேசணும்? நீங்க அப்ப உங்க இஷ்டத்துக்கு பேசுவீங்க, அதெல்லாம் நான் கேட்டுக்கிட்டு காதுல வாங்கணுமா?
பாத்தியா பாத்தியா எப்படி பேசுற பாரு. பெரியவங்கன்னு கொஞ்சமாவது மரியாதை இருக்கா பாரு அவளுக்கு.
எனக்கு மரியாதை கொடுத்தாதான் நான் உங்க யாருக்கா இருந்தாலும் மரியாதை கொடுப்பேன்.
இந்த கனி சும்மா இரு, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியுமா? என்னென்ன சொன்னாங்கன்னு தெரியுமா? இதோ தலையை வலிக்குது, வயிற்று புள்ளதாச்சியே, கொஞ்ச நேரம் படுத்து தூங்கிட்டேன்னு அந்த பேச்சு பேசுறாங்க. என் வாசல் எல்லாம் பெருக்க தெரியாதா எனக்கு? நான் தான் தண்ணி கொடுத்துன போறேன், எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு இவங்க என் விஷயத்துல தலையிடுறாங்க?
எம்மாடி, வீட்ல வயசான மாமியாக்காரின்னு ஒருத்தி இருந்தா எல்லாத்தையும் கேட்கத்தான் செய்வேன். மருமவனா எல்லாத்தையும் அனுசரிச்சு தான் போகணும், புரியுதா?
அப்படி நீங்க அனுசரிச்சிருந்தா நீங்க எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
ஏ கனி, போ பேசாம உள்ள.
ஆமா, உடனே என்கிட்ட வந்துரு. அம்மாவையும் உங்க அக்காவையும் ஒன்னும் கேட்காத.
என்ன கனி நீ என்ன? அவங்க தான் நமக்கு அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்னு நேத்தே சொல்லிட்டாங்க. யாரும் ஏதோ பேசினா உனக்கு என்ன? இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட வேண்டியதுதானே?
அவங்க எதுக்கு என்னை குத்தி குத்தி பேசுனாங்க? தேவையில்லாம எதுக்கு ஏன் அப்பா அம்மாவை இழுத்தாங்க?
ஆமாம்மா, தேவையில்லாம இழுத்தோம் தான் நாங்க, தேவையில்லாம.
கனிய, வயசுல பெரியவங்க மாமியார் நாத்தனார்னா அப்படி எல்லாம் பேசதான் செய்வாங்க. அதுக்காக நீயும் இப்படி வம்பு இழுத்துக்கிட்டு இருந்தா தினம் தினம் வீட்டுல சண்டை தான் நடக்கும், நிம்மதியே இருக்க முடியாது. நாய் குலைச்சா திரும்ப நீயும் சேர்ந்துக்கிட்டு குழப்பியா?
இல்ல யார பாத்துட்டு நாய்ங்கிற?
ஏமா தெரியாம தான் கேட்கறேன், இப்போ சண்டை இல்லாம இருந்திருந்ததுன்னா அவள் இந்த மாதிரி தான் வேலை எதுவும் வாங்கியிருப்பியா? படுத்து தூங்கினா போற, 10 மணி வரைக்கும் படுத்து தூங்கட்டும், சாப்பிட கூட வேணாம்னு என்னையும் எழுப்ப வேணாம்னு தான் சொல்லுவேன்.
ஆமா, அப்படிலாம் இருந்ததுக்கு தானே எனக்கு இந்த நிலைமை. அப்பதுல இருந்து நான் இந்த மாதிரி எல்லாம் அவளை கொடுமைப்படுத்திருந்தா இந்நேரத்துக்கு எனக்கு பயந்துகிட்டுல பதில் சொல்லிருப்பா.
நான் யாருக்கும் பயப்படணும்னு அவசியம் கிடையாது.
கனியே, அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கும். இந்த மாதிரி எதிர்த்து எதிர்த்து பேசாத கனி, எனக்கு பிடிக்காது சொல்லிட்டேன்.
எங்கேயாவது புருஷனை அடங்கி போறல பாரு. புருஷன் புருஷன் மாதிரி நடந்துகிட்டாதானே அவ பயந்துகிட்டு போவா. உடனடிக்கு பயல, நீ தான் அவளுக்கு பொண்டாட்டி மாதிரி இருக்க.
குமுதா,
இங்க குமுறிக்கிட்டு வா குமுதான்னு. சரி, எதுவும் கேட்டா கேட்டுட்டு போனா போறாங்கன்னு போறாளா பாத்தியா? அப்படியே மீண்டுக்கு மீண்டுக்கு மல்லு கட்டிக்கிட்டு நிக்கிறா. பொம்பளைய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வானா ரவுடிய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கா வீட்டுக்கு. ஏன் உன் பொண்டாட்டி மாசமா இருந்தா காலையில எழுந்து அவளால வீடு வாசல் பெருக்க முடியாதா என்ன? நாங்களாம் மாசமாவே இல்லையே, எந்த வேலையும் தான் செய்யவே இல்லையா? என்னமோ வானத்துல இருந்து அதிசயமா குதிச்சு வந்த மாதிரி பேசுறா. ஆதங்கத்துல பேசுவாங்கதே, ஏன் அதை இவளால தாங்கிக்க முடியாதா? வார்த்தைக்கு வார்த்தை திரும்பி பேசணுமா? உன்கிட்ட சொல்றது ஒண்ணுதான், செவடங்காதுல சங்கூதுறது ஒண்ணுதான். போடா உள்ள கூப்பிட்டுக்கிட்டு போய் கதவை பூட்டிக்கிட்டு உன் பொண்டாட்டிக்கு புத்திமதி சொல்ற வழியை பாரு. வந்துட்டான் இப்பதான் காலையிலேயே வியாக்கியான பேச வந்திருக்கான். இந்த மாதிரி அம்மா இன்னைக்கு சொல்றதுதான், வீடு வாசல் எப்படியோ கடந்தா கிடக்கட்டும், யாரையும் எதுவும் கேட்க வேண்டாம். உன்னால முடிஞ்சா செய்யி, முடியலையா அப்படியே போடு. எதுக்கு வீணை சந்தி சிரிச்சுக்கிட்டு நிக்கிற?
தெருவுக்குள்ள அவ்வளவு பேரு என்னென்ன பேசுற அளவு தெரியுமா? என்னமோ 4 நாளைக்கு எழுகிற அளவு, 4 நாளைக்கு கொத்திக்கிற அளவுங்கிறாள. ஏன் உனக்கு தேவையில்லாத இந்த பொழப்பு சொல்லுமா? நல்லதும் பலதையும் செய்யும் போதே நமக்கு இந்த நிலைமை. எதுவும் செய்யாம அப்பதுல இருந்து அப்படியே கொட்டுக்கிட்டே இருந்திருக்கணும் நாம. பாடி பா, கேட்டது தப்புதான். என்னத்த செய்ய? இன்னும் ஒரு 4 நாள் போச்சுன்னா பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு நம்மள அடிச்சு துரத்துவாமல இருக்க இவன். என்னம்மா நெஞ்ச புடச்சுக்கிட்டு வந்து நிக்கிறா பாருடி. நான் பெத்த மவன் தானா இவன்? பொண்டாட்டி பேச்சு கேட்டுக்கிட்டு என்னென்ன பண்றான் பாருடி. இலை பெத்த ஆத்தா சொல்றேன்டா, நீ நல்லாவே இருக்க மாட்டேடா. நான் சொல்றேன், நீ நல்லாவே இருக்க மாட்டே.
என்ன காலங்கத்திலே வாசங்க விடுறீங்களா? நாங்க நல்லா இல்லாம இருந்தா இருந்தா போறோம், நீங்க நல்லா இருங்க அது போதும். நீ வாமாமா, இவங்க வாசங்களை நம்மள ஒண்ணும் பண்ணாது. பெத்த பிள்ளைக்கு எப்படி வாசங்க விடுறாங்க பாரு. இவங்கெல்லாம் என்னதான் ஜென்மமோ.
நாங்க மனுஷ ஜென்மம் இல்லதான் மிருக ஜென்மம் தான். நீங்க மனுஷங்களாவே இருங்க போங்க. நைட்டி பாரு, நைட்டிய நான் பூமாட்டுக்காரனுக்கு துணி மாட்டி விட்ட மாதிரில இருக்கு. இது கெட்ட கெட்டுக்கு நைட்டி ஒண்ணுதான் குறை. ஆத்தா வீட்டுல இருக்கும்போது துணி மணியை கண்ணால கூட பாத்துருக்காது. இப்ப என் மவனை நத்திக்கிட்டு என்னென்ன வாங்கி போடுது பாரு. இழிச்ச வாயந்தா நல்லா போய் மாட்டிக்கிட்டானே. என்னத்த பண்ண, நம்ம புள்ள புத்தியா பழிச்சுக்கோ புத்தியா பழிச்சுக்கோன்னு நினைச்சேன். ஆனா எப்படி புத வழியில போய் விழுமுன்னா நான் எனக்கு தெரியும். நான் யாருக்கு என்ன பாவம் பண்ணனோ தெரியலையே கடவுளே. என் வீட்டுக்கு எங்கேயே கிடந்து எமனை இழுத்துட்டு வந்து விட்டுருக்காங்களே. நல்லா இருந்த குடும்பத்தை நாசமாக்குறாளே. ஏம்மா புலம்பி ஒன்னும் பிரயோஜனம் கிடையாது. விட்டுட்டு வேலையை பாருமா. நீ செஞ்சதும் தப்புதான். எதுக்குமா அந்த பிள்ளைய போட்டு வஞ்சிக்கிட்டு கிடக்குற? ஒன்னா இருக்கையில மாமியால மருமகளும் அப்படி அப்படியே ஒட்டு உழவாடிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப சண்டை வந்துதான் அவ செய்யறதெல்லாம் உனக்கு வலிக்குதா? சும்மாவ சொன்னானவ ஆவாத மருமவ கையை பட்டாலும் குத்தான் காலை பட்டாலும் குத்தானே, அது உனக்கு தானே சரியா இருக்கு. அவ பாவம் வயிற்று பிள்ளைதாச்சே இருக்கா. அவளை போய் நேரத்துல அது செய்யல இது செய்யலன்னு சொல்றியே. ஏமா இப்ப அவன் நல்லா இருக்க மாட்டான் நாசமா போயிடுவான்னு வாசம் கொடுறியே. நாளைக்கு அவனுக்குன்னு ஒரு புள்ள குட்டி பிறந்துச்சுன்னா அதை போய் பார்க்காம விட்டுருவியா தூக்காம விட்டுருவியா? ஆயிரம் இருந்தாலும் அவன் எனக்கு தம்பி தான், உனக்கு மவன் தான், அவ தான் இந்த வீட்டுக்கு மருமவன். எங்கேயாவது ரெண்டு இருந்துகிட்டு போன போது விடுமே. எப்படி விடுறது, எப்படி விடுறது? அப்ப அவ செய்யறதெல்லாம் எதுவும் நான் கேட்க கூடாதே. அவனையே கேட்க வேணாம்னு சொல்லல. இப்ப அவ வாயும் வயிறுமா இருக்கான். இப்போதைக்கு எதுவும் கேட்க வேண்டாமா. ஆமா இருக்கா இருக்கா வாயும் வயிறுமா. அவளே புருஷனை ஏமாத்துறதுக்கு நடிச்சுக்கிட்டு கிடக்குறா. நீ அவளை போய் நம்பிக்கிட்டு நிக்கிற. அவ நடிக்கிறா நடிக்கல அது கடவுளுக்கு தான் தெரியும். இனிமேட்டுக்கு எதுவும் அவளை சொல்லாதம்மா. அவ போக்குக்கு விட்டுடு. அப்புறம் திரும்ப தேவையில்லாத அவனுக்கு கோவம் வரும். அவன் ஏதாவது நம்மள சொல்லுவான். என்ன இருந்தாலும் நம்ம தம்பி தானமா அவன். சரி சரி, இனி எதுவும் நான் சொல்லல. இப்பதான் என் அம்மா. ஏம்மா என்னதான் பிரச்சனையா இருந்தாலும் நம்மளுக்குள்ள முடிச்சுக்கணுமா. வெளியே போய் பேசுறது கத்துறது போறதெல்லாம் பாக்குறவங்க நம்மள கேவலமா பேசலாமா. இப்பவே நம்ம வீட்டு சண்டையை அங்கங்கே அங்கங்கே முட்டை முட்டை உட்காந்து பேசுறாளுவே. இதுல தினைக்கு சண்டை நடந்துச்சுன்னா அவ்வளவுதான், இங்க நிம்மதியா இருக்க முடியாதும்மா. அவளுக்கு வேற ஏற்கனவே உடம்புக்கு முடியல. விட்டுறாமா. சரி விடு விடு, அதோட நிறுத்து. போய் உலைய வச்சு சோறாக்குற வழியை பாரு. ஏன் நீ என்ன செய்யற? என்னைய சோறு குழம்பு பார்க்க சொல்ற? எம்மாடி என்னால முடியாது. சரி போடியே, ஆத்தலால உட்காந்து எழுந்திருக்க முடியலடியே. நானே உங்ககிட்ட எம்பிட்டு பாடுபடுறேன். அவன் என்னன்னா அவன் பக்கம் என்னை ஏசிட்டு போறான். நீ என்னன்னா ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிற. சரிடி, உங்களை 10 மாசம் சுமந்து பெத்ததுக்கு இப்படியே அக்காவும் தம்பியும் சேர்த்துக்கிட்டு என்னைய கஷ்டப்படுத்துங்க கஷ்டப்படுத்துங்க. இந்தா நான் சீக்கிரத்துல போய் சேர்ந்துடுறேன். அப்ப என் கஷ்டம் உங்களுக்கு தெரியுமில்ல. சரி விடு விடு, உடனே உட்கார வச்சிடாத விடு. மீன் வருதுன்னு பாத்துக்கிட்டே இரு. மீனை வாங்கி குழம்பு வைக்கும்.
ஏப்பா அந்த பையன் அரிசி கிரிசி எதுவும் வாங்கல, நம்ம கொடுத்தா எதுவும் சோறு குழம்பு ஆக்குவானாமா? எதுக்குடி அவனுக்கு நீ தரப்போற? வீரப்பா பேசுறால, எங்கேயாவது போய் வாங்கிட்டு வந்து ஆக்கி தின்னுட்டோம். அப்படியெல்லாம் கொடுத்தா எப்படிம்மா? அவன் திருந்தணுன்றதுக்காக தானே அவனை தனியா விட்டோம். ஆமாமா, நம்ம கொடுத்தா அப்படியே வாங்கிப்பான் பாரு. அவனே வாங்கிட்டாலும் அந்த அந்த சிறுக்கி வானானதுன்னு சொல்லுவேன். நான் கொடுக்குறேன், நான் கொடுத்து பாக்குறேம்மா. என்னத்தா பண்ணு, அடிச்சாலும் பிடிச்சாலும் தம்பி மேல உள்ள பாசம் போகுதா பாரு உனக்கு. என்ன இருந்தாலும் அவன் என் தம்பி தானே, அவனுக்கு நான் தான் செய்யணும். இன்னைக்கு என்னைய ஏசுறான் பேசுறாங்கிறதுக்காக அவனை அப்படியே விட்டுற முடியுமா நானு? சரி சரி பாப்போ, நான் வேற பிள்ளைய அப்படி போயிடுவேன் இப்படி போயிடுவேன்னு எதை சொல்லிட்டேன். என்னத்த பண்ண, கோவம் வந்துருச்சுன்னா கண்ணு முன்னு தெரியாத பேசிடுறேன். கோழி மிரிச்சு குஞ்சு மடமாயிடுமா. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, கவலைப்படாத. நீ முதல்ல எதை பத்தியும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத, எல்லாத்தையும் மறந்துட்டு ஏதோ நம்ம வேலையை பார்க்க ஆரம்பிக்கலாம். ம் சரி சரி.
கனியா, இப்போ எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க? எனக்கு ஒன்றும் புரியலையா. என்ன நீ யாரை ஏதோ சொன்னாங்க சொல்லிட்டு போனா போறாங்கன்னு விடாம அதை போட்டு தேவையில்லாத மனசை கஷ்டப்படுத்திக்கிட்டு நீ அழுதா என்னால் தாங்க முடியாதுன்னு தெரியும்ல. கண்ணை தொடச்சிக்க முதல்ல. இங்கே வா, மாமா கிட்ட வா. யாரை எதோ பேசுனா நமக்கு என்னடி, நம்ம பாட்டுக்கு சந்தோஷமா இருக்கிறத விட்டு போட்டு எனக்கு பிடிக்கவே இல்லை நீ இப்படி இருக்கிறது.
அதுக்குள்ள மாமா, என்னதான் சண்டையா இருந்தாலும் இப்படியா நல்லா இருக்க மாட்டீங்க, நாசமா போயிடுவீங்கன்னு வாசாக்க விடுறாங்க. அப்படி என்ன அவங்களுக்கு நம்ம துரோகம் பண்ணிட்டோம்?
சும்மா அது விளையாட்டுக்கு சொல்லியிருப்பாங்க, அவ்வளோதான். அதெல்லாம் கோவத்தில் பேசுறது தான். அதானே அப்படியே பழிச்சிருவா போகுது. இல்லை அவங்க சொல்றதெல்லாம் நம்ம தான் வீணா போகிறோம். நம்ம நாலு பேர் சொன்னா தாண்டி வாழ்க்கையில் நம்ம முன்னேற முடியும். பல பேர் நம்மளை அசிங்கப்படுத்தி கஷ்டப்படுத்தினா தானே வாழ்க்கையில் நம்ம உழைச்சி சம்பாரிச்சு முன்னுக்கு வரணும்னு நமக்கு ஒரு எண்ணம் வரும். சரி வா வா, நீ வா. சாப்பாடு வேற நீ எதுவும் சாப்பிடவே இல்லை, மணி வேற ஆயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீ வேற பசி தாங்க மாட்டே, வயிற்று பிள்ளை தாச்சு, ராத்திரியில் எப்படி சாப்பிடாம தூங்குவேன்னு தெரியல.
இல்லை, எனக்கு பசியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
போய் சொல்லாதடி, என் பொண்டாட்டி முகத்தை பார்த்தா எனக்கு தெரியாதா பசிக்குதா இல்லையான்னு? நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ ரொம்ப கஷ்டப்படுறல்ல.
அப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ என் பக்கத்தில் இருந்தால் போதும் மாமா, எனக்கு எந்த கஷ்டமும் கிடையாது. மாமா, இவங்க முன்னாடிலாம் நம்ம உழைச்சி சம்பாரிச்சு வாழ்ந்து காட்டணும் மாமா. முதல்ல இவங்க வீட்டை விட்டு நம்ம தனியாக போகணும்.
போகலாம் போகலாம், பொறுமையாக போகலாம். அதெல்லாம் நமக்கு நல்லபடியாக குழந்தை பிறக்கட்டும், சரியா? கனியா, நான் வேணா என்கிட்ட 20 ரூபா இருக்கு, பாலும் பிஸ்கட்டும் வாங்கிட்டு வரேன், சாப்பிட்றியா?
இல்லை மாமா வேணாம், அதை வச்சுக்கோ. காலையில் பால் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இப்போ ரெண்டு பேரும் தண்ணியை குடிச்சிட்டு படுத்துக்கலாம் விடு.
என்னடி ஒரு நேரத்தில் பசிக்குதுன்னு சொன்னா நான் என்ன பண்ணுறது? வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறேனே.
அதெல்லாம் சொல்ல மாட்டேன் மாமா. என்னம்னா போய் ஒரு சேமியா பாக்கெட் வாங்கிட்டு வா, உனக்கு செஞ்சு தரேன், சாப்பிடு.
ஏ அதெல்லாம் ஒன்றும் வேணாம், எனக்கெல்லாம் பசி இல்லை.
நீ தான் நைட்டில் சாப்பிடாம தூங்க மாட்டேன். போ மாமா, போய் ஒன்று வாங்கிட்டு வா, ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
அப்படிங்கிற இருக்கிறது இந்த 20 ரூபா தான். சரி வாங்கிட்டு வரேன்.
எங்கள் அம்மா அங்கேருந்து வரையில ஒரு 100 ரூபா போல் காசு கொடுத்தாங்க, வச்சுருக்கேன். அப்படியே அதுக்கு ஒரு அரை கிலோ அரிசி வாங்கிக்கிட்டு வேறு எதுவும் வாங்கிட்டு வா மாமா. தயிர் பாக்கெட் வாங்கிட்டு வந்தேன்னா காலையிலே தயிர் போட்டு சாப்பிட வடித்து சாப்பிட்லாம்.
என்ன அடிக்குது நம்ம நிலைமை? ஒரு கிலோ அரிசி வாங்க கூட நம்ம கிட்ட காசு இல்லாத போயிடுச்சே.
இதுவும் மாறும் மாமா. நம்மள மாதிரி தான் கல்யாணம் ஆன புதுசில் நிறைய புருஷன் பொண்டாட்டிங்க ஒரு வேளை சோறு இல்லாமல் கூட கஷ்டப்பட்டு வாழ்ந்துருக்காங்க தெரியுமா? இப்படி கஷ்டப்பட்டதால தான் வாழ்க்கையில் அவங்களாம் முன்னேறி இருக்காங்க மாமா.
இப்போ நாமளும் முன்னேறிடுவாங்கிற.
முன்னேறிடுவோம் இல்லை, முன்னேறணும். அம்மா உன் அக்காலாம் என்ன பேசுகிறாங்க? உங்க முன்னாடிலாம் நம்ம பெரிய லெவலுக்கு வந்து காமிக்க வேணாம்.
ஆமாண்டி ஆமாண்டி, அவங்க மூஞ்சில கரிய பூசண முடியாது. தலை கோதி விடுறேன், அப்படியே தூங்கு.
ம் சரி மாமா. இப்போ நாம் இப்படி கஷ்டப்படுறதெல்லாம் நம்மளை விட போகணும். நம்ம பிள்ளை இந்த உலகத்துக்கு வரையில பெரிய ராஜகுமார மாதிரி வரணும் மாமா. அவனை எதுக்காகவும் கஷ்டப்படுத்தக்கூடாது. அவன் நினைச்சதை எல்லாத்தையும் வாங்கி தரணும். அவன் கண்ணுல இருந்து ஒரு சொட்டு கண்ணீர் கூட வரக்கூடாது மாமா.
நீ எதுக்கு அதெல்லாம் சொல்ற? மாமா இருக்கல, நான் பாத்துக்கிறேன்டியா. இனி எந்த கஷ்டமும் வராது, சரியா? நீ உன்னைய ராணி மாதிரி வச்சிருக்கேன் பாரு.
காதல் தந்த வலி தீரும் காதலினாலே கண்ணீரோடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இவ்வளோ சோகமாக கதை போகுதுன்னு பார்த்தீங்களா? இது எங்கள் வாழ்க்கையில் உண்மையாக நடந்த ஒரு விஷயம். ஒரு நாள் இல்லை, இப்படி நாங்கள் பல நாள் பசியோட நைட்டு சாப்பாடே இல்லாமல் பச்சை தண்ணியை குடிச்சிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரும் படுத்திருக்கோம்.
எங்களோட வாழ்க்கைன்னு மட்டும் இல்லை, எல்லாரோட வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வந்திருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம வீடியோ நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் அதை யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. நம்ம கதை எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் அடுத்தடுத்த வீடியோ போட எங்களுக்கு ஒரு ஒரு ஊக்கப்படுத்துறது மாதிரி இருக்கும்.
உங்கள் வாழ்க்கையில இந்த மாதிரிலாம் நடந்திருந்ததுன்னா மறக்காமல் உங்கள் பேரையும் உங்கள் ஹஸ்பண்ட் பேரையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் முக்கியமாக யார் யாரெல்லாம் மாமியார் கொடுமையை அனுபவிச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.
இனி தினமும் வீடியோ காலையில் 10 மணிக்கு வரும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு செட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கோ இல்லை உங்கள் ஹஸ்பண்ட்க்கோ யாருக்கு ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள்.
ஏன்னா இப்படி ஒரு நிலைமை எல்லாரோட வாழ்க்கையிலையும் வந்திருக்கும். இப்படியும் இப்போ வரை ஒரு சிலர் கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் ஒன்றே ஒன்று தான் சொல்கிறோம். எவ்வளோ தான் கஷ்டம் வந்தாலும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தனா மட்டும் போதும். எல்லா கஷ்டத்தையும் தாண்டி வாழ்க்கையில் அவங்களால ஜெயிச்சு கட்ட முடியும். என்னுடைய வெற்றிக்கு காரணம் நானும் என் ஹஸ்பண்டும் எவ்வளோ சண்டை வந்தாலும் பிரியாமல் ரெண்டு பேரும் விட்டு கொடுக்காம ஒன்றா இருக்கிறது தான். நம்ம நிலைமை எப்பவுமே இப்படி தானே இருக்கும் அப்படின்னு யாரும் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக எல்லாம் மாறிடும். அந்த நம்பிக்கையோடு தான் நானும் இருக்கேன். நீங்களும் அந்த நம்பிக்கையோடு இருங்க. ஏன்னா நம்ம நம்பிக்கை ஒன்று தான் எல்லாத்தையும் நினச்சதெல்லாம் நடத்தி காட்டும்.
அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.